ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோல பார்த்தீங்கன்னா Punjab Kings versus Gujarat Titans இந்த மேட்சை பத்தி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பஞ்சாபும் குஜராத்தும் பார்த்தீங்கன்னா நேற்று தான் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ப்ளே பண்ணாங்க. இதுல ஜிடி டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. ஷ்ரேயஸ் ஐயர் பஞ்சாபோட கேப்டனா இருந்திருந்தாரு. பஞ்சாபுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஆர்யா அண்டு பிரப் சிம்ரன் சிங் வந்திருந்தாங்க. பிரப் சிம்ரன் சிங் பாத்தீங்கன்னா அஞ்சு ரன்ல தன்னோட விக்கெட்டை விட்டுட்டு போயிருப்பாரு. ககிசோ ரபாடா பாத்தீங்கன்னா அந்த விக்கெட் எடுத்திருப்பாரு. ஒன் டவுன்ல ஸ்ரேயஸ் ஐயர் தான் வந்திருந்தாரு. ஆர்யாவுக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. ஆர்யா பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணி ஆடினாரு. அவர் அந்த மேட்ச்ல ஏழு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. நாற்பத்தி ஏழு ரன் இருக்கும்போது அவரோட விக்கெட் எடுத்திருப்பாங்க. ரஷீத் கான் தான் அவரோட விக்கெட் எடுத்திருந்தாரு. அடுத்து அந்த ஒமர் சாயும் பாத்தீங்கன்னா பதினாறு ரன்ல அவுட் ஆக மேக்ஸ்வெல் பாத்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் இருபது ரன்ல தன்னோட விக்கெட் விட்டுட்டு போயிருப்பாரு. ஸ்ரேயஸ் ஐயர் அவரும் பாத்தீங்கன்னா ஒரு சைடு சிக்ஸ் ஃபோர்னு பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்குவாரு. தன்னோட பிப்டீன் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருப்பாரு. அவர் ஹண்ட்ரட் எதிர்பார்த்தோம், ஆனா பாத்தீங்கன்னா நடக்கல. சஷாங்க் சிங் பாத்தீங்கன்னா முகமது சிராஜ் பவுலிங்ல லாஸ்ட் ஓவர்ல இருபத்தி மூணு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. சஷாங்க் சிங் இந்த மேட்ச்ல பதினாறு பால்ல நாற்பத்தி நாலு ரன்னும் ஆறு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ஸ்ரேயஸ் ஐயர் இந்த மேட்ச்ல நாற்பத்தி ரெண்டு பால்ல தொண்ணூத்தி ஏழு ரன் அடிச்சு நாட் அவுட்ல வந்தாரு. அஞ்சு ஃபோர் ஒன்பது சிக்ஸ்னு. ஃபைனலா பஞ்சாப் இருபது ஓவர்ல அஞ்சு விக்கெட்ல இருந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. குஜராத்தோட பவுலர்ஸ்ல சாய் கிஷோர் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. ரபாடா அண்ட் ரஷித் கான் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக குஜராத்தோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சாய் சுதர்சன் ரெண்டு சுப்மன் கில் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் வந்திருந்தாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சாய் சுதர்சன் கொஞ்சம் தடுமாறினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் பண்ணிட்டாரு. சுப்மன் கில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிரடியா ஸ்டார்ட் பண்ணாரு. பதினாலு பால்ல முப்பத்தி மூணு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. மூணு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு. இவரோட விக்கெட்டை பாத்தீங்கன்னா கிளன் மேக்ஸ்வெல் தான் எடுத்திருப்பாரு. அடுத்து அந்த ஜோஸ் பட்லர் ரெண்டு சாய் சுதர்சன் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் இடையில பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ஒரு பிப்டி ரன்ஸுக்கு மேல பாத்தீங்கன்னா கொண்டுட்டு போனாங்க குஜராத்தை. இவங்க ரெண்டு பேருமே இருக்கும்போது ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர்னு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ரன் வந்துடும். நல்லா விளையாடிட்டு இருந்த சாய் சுதர்சன் பாத்தீங்கன்னா நாற்பத்தொரு பால்ல எழுபத்தி நாலு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. அஞ்சு ஃபோர் ஆறு சிக்ஸ். இவரோட விக்கெட்டை பாத்தீங்கன்னா அர்ஷித் சிங் தான் எடுத்திருக்காரு. அடுத்து அந்த ரூத்தர் போர்டு பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்தாரு. அவரும் பாத்தீங்கன்னா அதிரடியாக தான் விளையாண்டாரு. பஞ்சாப் கிங்ஸ் பாத்தீங்கன்னா அதிரடியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது இம்பாக்ட் பிளேயரா வைஷாக் விஜயகுமார் வந்திருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன்னே கொடுக்காம குஜராத் மேல ஃபுல் ப்ரெஷரும் பாத்தீங்கன்னா இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் முப்பத்தி மூணு பால்ல ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. ரூத்தர் போர்டு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பால்ல நாற்பத்தாறு ரன் அடிச்சு அவரும் அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து அந்த பேட்ஸ்மேன் யாரும் அந்த அளவுக்கு பெருசா ரன்னே ஸ்கோர் பண்ணல. இடையில பாத்தீங்கன்னா பஞ்சாப் கம்பேக் கொடுத்துட்டாங்க. எப்படி குஜராத் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சா ஆனா பவுலிங்ல பாத்தீங்கன்னா அசத்திட்டாங்க பஞ்சாப். இந்த மேட்சை பஞ்சாப் கிங்ஸ் பாத்தீங்கன்னா பதினோரு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச்ல யாரோட இன்னிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Next bye bye.